கூ அப்படிங்கிற எழுத்துக்கு அடிக்கோடு போட்டிருக்காங்க. கூவை நம்ம பிரிச்சோம்னா இக்கு கூட்டல் ஊ, கூ. அடுத்தது பிதா, பி தா, பிதா. பிதால பி. பி எப்படி நம்ம எழுதலாம்? இப்பு கூட்டல் இ. ஓகே, நெக்ஸ்ட் சீதனம். எந்த எழுத்துக்கு அடிக்கோடு போட்டிருக்காங்க? சி. சியை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஈ, சி. ஓகேவா? அடுத்தது செப்பு. சே இப்பு, செப்பு. செப்புல சேவை பிரிக்க போகிறோம். இச்சு கூட்டல் ஏ, சே. அடுத்தது சோ த நை, சோதனை. எந்த எழுத்து? சோ. சோவை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஓ, சோ.